கஞ்சமலை காலாங்கி சித்தேஸ்வரனோட வரலாறு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆராய்ச்சி பண்ண வரைக்கும் அவர் வாரணாசியிலேருந்து வந்திருக்கார். வாரணாசிங்கிறது காசியிலேருந்து வந்திருக்கார். காசியிலேருந்து அங்கே பழங்கால் அவர் காசிக்கு எப்படி வந்தார்னு அந்த ஹிஸ்ட்ரி இல்லை. அங்கே பழங்கால் அவர் வந்து கங்கையில் உட்காந்து தவம் பண்ணியிருக்காரு. தவம் பண்ணோன்னே சிவபெருமான் காட்சி கொடுத்தோன்னே சைலம் அப்படிங்கிற ஊருக்கு போ, அங்கே வந்து போய் நீ தவம் பண்ணு, உத்தம சோழபுரத்துக்கு அமுச்சு விட்றார். திருமணி முத்தார் ஓடுற இடத்துல போய் தவம் பண்ணு அமுச்சு விட்றார். அங்கே வந்து கரபுரநாதர் கோயில் இருக்கக்கூடிய உத்தம சோழபுரத்தை தான் உட்காந்து அவர் தவம் பண்ணுறார். பல ஆண்டுகள் தவம் பண்ணுறப்ப அவர் சிவபெருமான் வந்து அவர் காட்சி கொடுக்குறார். அம்மை அப்பாரோட வந்து காட்சி கொடுத்து, நீ கருங்காலி காடு, அந்த காட்டில் போய் காவல்னா அங்கே உட்காந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு பசி பிணி தீர்த்து நீ நல்வழி காட்டுவாய் காலாங்கிநாதா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றார். அவர் கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வரார். கஞ்சமலையில் வந்து பார்க்கணும், அவர் திருமூலரோட நேரடி சீடர். திருமூலருக்கு வந்து 5 சீடர் தான். அந்த 5 சீடரில் காலாங்கி சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மையான சீடர். இங்கே வந்து உக்காடுறாரு. உக்காந்து அங்கே இருக்கிற வர மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மருத்துவ உதவிகளாகட்டும், ஏதாச்சும் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறார். அந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் அந்த ஆரிய பயிர் தான் அதிகம். இந்த மாதிரி நெல் அரிசியெல்லாம் கிடையாது. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவாக அந்த ஆரியத்தை கொடுப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அவர் இடித்து அரைச்சி அதை வந்து களியாக கிண்டி சாப்பிட்றது தான் அவரோட இது. அந்த அப்புறம் மேலே மலைக்கு போயிடுவார், மூலிகை பறிச்சுட்டு வருவார். இதுதான் அவரோட அன்றாட பணிகள். போகர் சித்தர் சைனாலேருந்து வந்தவர் போகர். அவர் சிஷ்யர் புலிப்பாணி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பழனியில் அவரோட ஜீவசமாதி இருக்குது. அவர் நவபாசன முருகன் சிலையை வந்து உருவாக்குறார். அந்த வேலையை உருவாக்குறப்ப அவர் உடம்பு வந்து பார்த்திங்கன்னா வயோதிகம் ஆயிடுச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நாம் எப்படி நம்ம இளமையாக ஆகணும், இளமையாக இருந்தால் தான் இந்த நவபாசன சிலையை நம்ம வந்து செஞ்சு வச்சுட்டு போகணும், அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு பல விதமான நன்மை ஏற்படும் அப்படின்னு அவர் வந்து அந்த ஆர்வத்தில் பல குருமார்களை தேடி போகிறார். அப்போ திருமூலரை தேடி போகிறப்ப அவர் என்ன சொல்கிறாரு, நீ வந்து பார்த்தீங்கன்னா சைலம்ங்கிற ஊருக்கு போ, என்னோட சிஷியன் வந்து பார்த்தீங்கன்னா காலாங்கிநாதர் இருப்பார், அவரை போய் நீ சந்திச்சின்னா உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடம்பை வந்து இளமையாக மாற்றக்கூடிய மூலிகை அங்கே நிறையா வருது, அவர் உனக்கு காமிப்பார் அப்படிங்கிறார். சரின்னு சொல்லி அவர் படைபடத்தோடு வரார். வந்து காலாங்கிநாதரை வணங்கி அவர்கிட்ட ஆசி பெற்று, அவர் வைதோகத்தில் தான் இருக்கார் காலாங்கிநாதன், வந்து ஆசி பெற்று வணங்குறாரு. வணங்கி, சரிப்பா இந்த மாதிரி இந்த மூலிகை தேடி வந்திருக்கோம் அப்படிங்கிறப்ப இந்த மலைக்கு போங்க, போய் தொலைவுங்கிறார். டெய்லி வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய குளத்தில் குளிக்க வேண்டியது. அங்கே வந்து காந்த தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்கும் பார்த்தீங்களா, கோயிலுக்கு பின்னாடி மூடி வச்சுருப்பாங்க. அது அற்புதமான தீர்த்தம். அந்த தீர்த்தத்தோட தண்ணி நீங்கள் எடுத்து நீங்கள் உள்ளுக்குள்ளே குடித்தாவோ நீங்கள் குளித்தாவோ உடம்புல இருக்கிற பல விதமான நோய்கள் நீங்கும். காசி கங்கை அயோத்தி, யமுனா, எந்த நதியில் குளிச்சிங்களோ அந்த நதியில் குளித்த பலன் இங்கே கிடைக்கும். ஆனால் அதை பூட்டி வச்சுருப்பாங்க, அவ்வளோ திறக்க மாட்டாங்க. அங்கே குளிக்கிறது, இங்கே மலைக்கு போகிறது, மூலிகை தொலைவது, திடீர் டெய்லியும் வருது. இவர் களி கிண்டி வைப்பார், காலாங்கிநாதர் இங்கே சாப்பிட்றது, இதுதான் அந்த வேலையாக இருக்குது. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, இங்கே மலைக்கு மூலிகை துலக்க போயிடுறாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூலிகை குச்சியை எடுத்து, ஒரு குச்சியை எடுத்து அந்த களி கிண்டுறப்ப களி வந்து கருப்பாக மாறிடுது. போகர் வந்து கோபக்காரர், டக்குன்னு கோபம் வரக்கூடிய ஆள். என்னடா வந்து இந்த களி கிண்டுறோம், இந்த களி வந்து கருப்பாக மாறிடுச்சு, போகரோட சிஷ்யர் வராரு, ரொம்ப பசியாக எடுப்பாங்க, இது என்ன வேறு களி கிண்டலான்னு சொல்லிட்டு அந்த களி இவரை சாப்பிட்றாரு. இவரை சாப்பிட்டோன்னே இவரை அறியாது இவர் இளமையாக மாறிடுறார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா போகர் வராரு. வந்து, தம்பி இங்கே எங்கள் குருநாதர் காலாங்கிநாதர் இருந்தார், எங்கன்னா? நான் தான். எப்படிப்பா அப்படின்னு கேட்குறப்ப, இந்த மாதிரி இந்த குச்சி எடுத்துக்கு என்ன களி வந்து கருப்பாக மாறிச்சு, சாப்பிட்டோன்னே நான் இளமையாக மாறிட்டேன்னு சொல்கிறாரு. சரி, அந்த குச்சி எங்கே அப்படின்னு கேட்குறப்ப, குச்சியை வந்து அடுப்பில் வச்சு, ஏன் இதை வச்சுருந்தா அடுப்பில் வச்சு எரி விடணும். அட படுபாவி, இதை தேடி தான்ப்பா நாங்கள் வந்தோம், ஊர் ஊராக நாடு நாடாக கடல் கலந்து எங்கெங்கேயோ போனோம், உன் குருநாதர் திருமூலர் இங்கே சொல்லி இங்கே வந்தோம், நீ போய் குச்சி எடுத்து இப்படி எரிச்சு விட்டியே, நான் எப்படி இளமையாக மாறி நான் நவபாசன முருகன் சிலையை செஞ்சு முடிக்கிறது அப்படின்னு அவரை வந்து திட்டுறாங்க. உடனே புலிப்பாணி என்ன சொல்கிறாரு, குருநாதா அவரை வந்து வாந்தி எடுக்க கக்க சொல்லுங்கள், அதை சாப்பிட்டு நம்ம இளமையாக மாறணும்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாரு. உடனே அவரை கக்க சொல்லி அவங்க எல்லாமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு இளமையாக மாறின இடம்தான் அந்த ஊர் இளம்பிள்ளை. அந்த இளம்பிள்ளை ஊரில் இருக்கிறவங்க பாருங்கள், எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்பர் 1 தான் இருப்பாங்க. வருமானத்தை ஆகட்டும் இதெல்லாம் ஆகட்டும். நீங்களும் இந்த கஞ்சமலை சாரலில் இருக்கனால நம்பர் 1 தான் இருப்பீங்க. இறைவன் கீழ்நிலைக்கே கொண்டு போக மாட்டான். இன்னும் காலாங்கிநாதர் அவர் ஜீவ சமாதி கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, காலாங்கி சித்தர் அங்கே உயிரோடு உட்காந்துட்டு இருக்கார். சின்முத்திரையில் வச்சுருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர். 1 ஐயப்பன், 2 ஐயனாரப்பன், 3 வந்து கஞ்சமலை காலாங்கிநாதர். சின்முத்திரை வச்சு உட்காந்துருப்பார். அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா சின்முத்திரையில் வச்சுருப்பார். வேறு யாருக்குமே அந்த சின்முத்திரை கிடையாது. எந்த கடவுளும் சின்முத்திரை வச்சு உட்கார மாட்டாங்க. இவருக்கு மட்டும்தான் சின்முத்திரை. அவர் மூச்சு காற்று இன்னும் வந்துட்டு இருக்குது. அவர் தேகம் அப்படியே நீங்கள் அபிஷேகத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவர் தேகத்தை அப்படியே பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய ஐயர் குருக்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது தொட்டால் வந்து பூஜை பண்ணுவார். திரும்பி போய் குளிச்சுட்டு வந்து தான் பூஜை பண்ணுவார். அவ்வளோ ஆச்சாரமாக பண்ணுவார். இந்த சந்தனம் கூட என்கிட்ட இருக்குது. சந்தனம், அந்த சந்தன அபிஷேகம் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 குடும்பம் 200 குடும்பம் அவருக்கு சந்தன அபிஷேகத்தை பண்ணி அந்த சந்தனத்தை வீட்டுக்கு உள்ளுக்குள்ளே சாப்பிடுவாங்க. பல விதமான வியாதிகள், கேன்சர் சம்மந்தப்பட்ட வியாதிகள் குணமாகும்.
கஞ்சமலை காலாங்கி சித்தேஸ்வரரோட மலையில் நம்ம உட்காந்து நம்ம பேசுகிறத அவர் கேட்டுட்ருப்பார். அந்த அளவு ஒரு அற்புதமான ஊரில், அதுவும் நம்ம சேலத்தில் நாம் பிறந்ததுக்கு பெருமை பண்ணணும்.